நேர்காணல்களில் கூறப்படும் அனைத்து கருத்துக்களுமே ஜோதிடர்களின் கருத்துக்களே.
கும்பராசியில் பிறந்தவங்களுக்கு மே மாதம் எப்படி இருக்குங்கிறத இப்போ பார்க்குறோம். அப்படி பார்க்குற போது இந்த மாதத்தில் மெயினாக மே பதினான்காம் தேதி குரு பகவானுடைய பெயர்ச்சி. குரு பகவான் பார்த்திங்கன்னா இது வரைக்கும் உங்களுடைய ராசிக்கு நான்காம் இடத்துல இருந்தவர் ஐந்தாம் இடத்துக்கு வர்றார். அடுத்தபடியாக இந்த மாதம் குரு பெயர்ச்சியான ஒரு நான்கு நாட்கள் கழித்து ராகு கேது பெயர்ச்சி இருக்குது. ராகு உங்களுடைய ராசிக்கு ரெண்டாம் இடத்து உங்கள் ராசிக்கு வர்றார். உங்களுடைய எட்டாம் இடத்துல சஞ்சரிச்சிட்டு இருந்த கேது பகவான் ஏழாம் இடத்துக்கு வர்றார். ஆக இந்த மாதம் குரு சனி ராகு பெயர்ச்சி இருக்குது. ஏற்கனவே சனி பகவான் பெயர்ச்சியாக இருக்கார். இவங்க அத்தனை பேரையும் கணக்கில் எடுத்துக்கிட்டு மற்ற கிரகங்களையும் கணக்கில் எடுத்துக்கிட்டு இவங்க இருக்கக்கூடிய இடம், இவங்க பார்க்கக்கூடிய பார்வை, இவங்க சஞ்சாரம் பண்ணக்கூடிய நட்சத்திரம், இதெல்லாமே கணக்கில் எடுத்துகிட்டு பார்க்குற போது இந்த மாதம் உங்களுக்கு எப்படிப்பட்ட பொது பலன்கள், நன்மை என்ன, பிரச்சனை என்ன, அதுலேருந்து மீண்டு வர்றதுக்கான தெய்வ வழிபாடு என்ன, இதுதான் சுருக்கமாக பார்க்க போகிறோம். பொதுவாகவே இது வரைக்கும் உங்களுடைய நான்காம் இடத்துல இருந்த குரு அஞ்சாம் இடத்துக்கு வர்றது உங்களுக்கு இறை அருள் கிடைப்பதற்கான வாய்ப்பு நிறையா இருக்குது. ஐந்தாம் இடம் அப்படின்னா தெய்வ வழிபாடு. இந்த மாதம் எதிர்பாராத நீங்கள் ஆலய தரிசனம், தெய்வ தரிசனம் உங்களுக்கு அமையும். அடுத்து நீங்கள் எந்த மதமாக இருந்தாலும் மதத்தின் மேல் பற்று ஈடுபாடு அதிகரிக்கும். ரொம்ப நாளாக குழந்தை இல்லாதவர்களுக்கு குழந்தைக்கான வாய்ப்பு, குழந்தைகளால் மகிழ்ச்சி, குழந்தைகளால் சந்தோஷம், அவர்களால் நன்மை அத்தனையும் இந்த மாதம் இருக்குது. குழந்தைக்காக ரொம்ப நாளாக நான் ட்ரீட்மெண்ட் எடுத்திருக்கேன், பெரிய லெவலில் இது வரைக்கும் அந்த ட்ரீட்மெண்ட்டு எனக்கு சக்ஸஸ்ஃபுல் ஆகலைங்கிறவங்களுக்கும் சக்ஸஸ் ஆகும். குடும்பத்தில் ரொம்ப நாளாக நல்லது நடக்கலை, எப்போ நடக்கும் தெரியல, எப்படி நடக்கும் தெரியல, நடக்குமானே தெரியல அப்படின்னு கவலைப்படுறவங்களுக்கு, ஃபீல் பண்ணுறவங்களுக்கு இந்த மாதம் பதினான்காம் தேதிக்கு அப்புறம் குடும்பத்தில் சுபகாரியங்கள், சுப நிகழ்ச்சிகள் நடக்கும். நீங்களும் அடிக்கடி அந்த சுப நிகழ்ச்சிகளில் கலந்து கொள்வதற்கான வாய்ப்பு, சந்தர்ப்பங்கள் உங்களுக்கு உருவாகும். அது மட்டுமல்ல, இந்த காலங்களில் யாரெல்லாம் நீங்கள் பெரிய லெவலில் ஹையர் ஸ்டடி பண்ணணும்னு நினைக்கிறீங்க, ஹையர் எஜுகேஷன் பண்ணணும்னு நினைக்கிறீங்களோ உங்களுக்கு நல்லது நடப்பதற்கான வாய்ப்புகள் நிறைய உண்டு. இந்த மாதம் உங்களுடைய ஃபினான்சியல் பொசிஷன், பொருளாதார நிலைகள் எப்படி இருக்குன்னு பார்க்குறோம். யாருடைய பணமாவது உங்கள் கையில் இருக்கும், மணி ரொட்டேஷன் பரவாயில்லாமல் இருந்துக்கிட்டே இருக்கும். அது மட்டுமல்ல, யாரெல்லாம் பேச்சே தொழிலாக வச்சிட்ருக்கீங்களோ உங்களுக்கு அதுக்கான வாய்ப்புகள், வருமானங்கள், சம்பாத்தியங்கள் கூடும் பேச்சின் மூலமாக. இந்த மாதத்தில் உங்களுடைய ப்ரொஃபஷன், ஜாப், கரியர் எப்படி இருக்குன்னு பார்க்குறோம். ஒரு பக்கம் உங்களுடைய சர்வீஸ் ஸ்தானத்தில் செவ்வாய் இருக்கார், இன்னொரு பக்கம் உங்கள் ராசியை குரு, ராகு எல்லாமே தொடர்பு கொள்கிறாங்க. அப்படி இருக்கிறது உங்களுக்கு வேலை வாய்ப்புகள் பரவாயில்ல. வேலை இல்லைங்கிற சூழ்நிலைலாம் ஐடியலாக இருப்பதற்கான வாய்ப்புகள் இல்லை. ஏதாவது ஒரு ஜாப், ஒரு வேலை, ஒரு வருமானம் அப்படிங்கிறது உங்கள் லைஃப்பில் இருந்துக்கிட்டே இந்த மாதத்துலேருந்து இருக்குது. ஸோ இந்த மாதம்லாம் வேலையில் ப்ரொமோஷன் எதிர்பார்க்குறேன், இன்க்ரிமெண்ட்டாக, போனஸை, இன்சென்டிவ் எதிர்பார்க்குறேங்கிறவங்களுக்கு வாய்ப்புகள் நிறையா உண்டு.
பட் அதே சமயத்தில் உங்களுடைய சர்வீஸில் சனி பகவான் உங்களுடைய நான்காம் இடத்தை பார்க்குறார். எல்லாத்துலேயுமே ஒரு அன்சாட்டிஸ்ஃபைடு என்பது இருக்குது. ஒரு திருப்தியற்ற மனநிலை என்பது உங்களுக்கு இருக்கும். வேலையிலையும் சரி, பிஸ்னஸ்லேயும் சரி. அது மாதிரியான நிலைகளை நம்ம மாற்றுங்க போதும். இந்த மாதம் உங்களுடைய தனிப்பட்ட பர்சனல் லைஃப்பை யார்ட்டையும் டிஸ்கஸ் பண்ணாதீங்க. அது பின்னாடி உங்களுக்கு பிரச்சனைகளை முடிவதற்கான வாய்ப்புகள் நிறைய உண்டு. ஏன்னா உங்களுடைய நான்காம் இடத்துல சூரியன், அதுக்கப்புறம் குரு பதினாலாம் தேதி வரைக்கும் அங்கே தான் இருக்கார். சனி பகவானுடைய பார்வை அங்கே தான் இருக்குது. யாரெல்லாம் உற்பத்தி சார்ந்த துறைகளில் இருக்கீங்களோ உங்களுடைய ப்ரொடக்ஷன் சார்ந்த நல்ல சேல்ஸு வருமானங்கள் உங்களுக்கு இருக்குது. ஒருவேளை நீங்கள் விவசாயத்தில் இருக்கீங்கன்னா ஓரளவுக்கு மகசூல் லாபம் இருக்குது. மேனுஃபேக்சரிங் லைனில் இருந்தாலும் பரவாயில்ல. இந்த மாதம் உங்களுடைய நான்காம் இடத்தை பார்க்கக்கூடிய சனி பகவானால் யாரெல்லாம் இதுக்கு முன்னாடி வீடு வாங்கணும், இடம் வாங்கணும், வண்டி வாங்கணும், வீட்டு உபயோகப் பொருட்கள் வாங்கணும்னு ஆசைப்பட்டீங்களோ உங்களுக்கு வாங்குவதற்கான வாய்ப்புகள், சந்தர்ப்பங்கள் நிறையா இருக்குது. குறிப்பாக நீங்கள் கடன் வாங்கி இதெல்லாம் வாங்க வேண்டிய சூழ்நிலைகள் ஏற்படும். இது வரைக்கும் எனக்கு திருமணம் நடக்கலை, எப்போ நடக்கும்னு தெரியல, எப்படி நடக்கலைன்னு தெரியல. உங்களுக்கு இந்த மாதம் பதினாலாம் தேதிக்குள்ளே திருமணம் நடப்பதற்கான வாய்ப்பு நிறையா இருக்குது. பேச்சுவார்த்தைகள் நடக்கும், அல்லது என்கேஜ்மெண்ட் ஆகிற வரைக்குமாவது நல்லது நடப்பதற்கான சூழ்நிலைகள் உங்களுக்கு உண்டு. உங்களுடைய ஏழாம் இடத்துல கேது அப்படி இருக்கிறது மேரிட்டு லைஃப்பை பொறுத்த வரைக்கும் கணவன் மனைவிக்குள் சின்ன சின்ன கருத்து வேறுபாடுகள், சண்டை சச்சரவுகள் இருக்குது. ரெண்டு பேருமே ஒரு அன்சாட்டிஸ்ஃபைடு லைஃப்பில் இருப்பீங்க. ஸோ உங்களுடைய ரெண்டாம் இடத்துல சனி உங்களுக்கு லவ் அஃபயருக்கான பாசிபிலிட்டிஸ், லவ் சக்ஸஸ் ஆகிறதுக்கான சூழ்நிலைகள் இருந்தால் கூட ஏழாம் இடத்துல கேது பதினெட்டாம் தேதிக்கு அப்புறம் வர்றது, அதுலேயும் நிறைய தடைகள் என்பது இருந்துக்கிட்டே இருக்குது. இந்த காலத்தில் நீங்கள் பண்ணக்கூடிய பிஸ்னஸ்லேயுமே நார்மலான இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுங்கள். பெருசாக ப்ராஃபிட் கிடைக்கிற மாதிரி ஒரு தோற்றம், ப்ராஃபிட் இல்லை. உங்களுக்கு தொழில் தகராறு, தொழில் நிச்சயமற்ற தன்மை. அதுக்காக தொழில் இல்லாமல் விட்டு விட்டு நடக்கும். வருமானங்களும் முன்பின்னா இருப்பதற்கான வாய்ப்புகள் உங்களுக்கு இருக்குது. இன்னொரு பக்கம் உங்களுடைய எட்டாம் இடம், உங்களுடைய ஏழாம் இடத்தை சனி பகவான் பார்த்துக்கிட்டே இருக்கார். அது உங்களுக்கு ஓரளவுக்கு நன்மையை செய்வதற்கான வாய்ப்புகள் உங்களுடைய எட்டாம் இடத்தை பார்க்கறதுனால இருக்குது. ஒரு பக்கம் நன்மை, இன்னொரு பக்கம் பிரச்சனை, போத்தார் சைடு ரெண்டுமே கலந்து கும்பராசியை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு இருக்குது. அதுலேயும் குரு பகவான் உங்களுடைய எட்டாம் இடத்தை பார்க்கறதுனால இந்த காலகட்டங்களில் நீங்கள் ரொம்ப அடக்கி வாசிங்க, இதுவும் ரொம்ப முக்கியம். அதோட உங்களுடைய லாபஸ்தானத்தை குரு பகவானும் சனி பகவானும் சேர்ந்து பார்க்குறாங்க. ஸோ இது வரைக்கும் யாருக்கெல்லாம் பெரிய லெவலில் ஆன்சல் ப்ராப்பர்ட்டி முன்னோடைய சொத்து இருக்குது, அது கிடைக்கல, வருமானம் வரல, அதனால் பெரிய லாபம் இல்லை, அதனால் எனக்கு எந்த அனுபவமும் இல்லை அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு ஆன்சஸ்ட்ரல் ப்ராப்பர்ட்டி இருந்தால் கிடைக்கும். ஒருவேளை முன்னோடைய சொத்து இல்லாதவங்களுக்கு கணவன் மனைவி மூலமாக பொருள் வரவு, தனவரவு இருக்குது. எதுவுமே இல்லாதவங்களுக்கு எதெல்லாம் வர வேண்டாத பணங்கள் இருக்கும். குறிப்பாக பென்ஷன் பணம் வரல, பிஎஃப் பணம் வரல, கிராஜுவேட் வரல, இன்சூரன்ஸ் வரல, அரியர்ஸ் பணம் வரல, டிவிடெண்ட் வரல, இந்த பணங்கள் அத்தனையுமே உங்களுக்கு வருவதற்கான வாய்ப்புகள் நிறையா உண்டு. ஏன்னா குருவும் சனியும் உங்களுடைய லாபஸ்தானத்தை பார்க்கறதுனால நட்பு வட்டாரம் உங்களுக்கு டெவலப் ஆகும். நண்பர்களால் உங்கள் வாழ்க்கையில் மகிழ்ச்சி, சந்தோஷம், ஏற்றம் முன்னேற்றம் அத்தனையும் இருக்குது. உங்களுடைய மூத்த சகோதர சகோதரிகளால் நன்மை, பிரிஞ்சு போன அத்தனை உறவுகளும் மறுபடியும் ஒன்று சேர்வதற்கான வாய்ப்புகள் இதெல்லாமே இந்த காலங்களில் இருக்குது. செகண்ட் மேரேஜ் பண்ணுறவங்க கொஞ்சம் யோசித்து ட்ரை பண்ணுங்கள். அதில் நிறைய ஸ்ட்ரகிள் இருக்குது. உங்களுடைய வெளிநாட்டு தொடர்பில் நிறைய பிரேக் என்பது ஏற்படுவதற்கான சூழ்நிலைகள் இருக்குது. வெளிநாட்டில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணணும்னு நினைக்கிறவங்க பார்த்து பண்ணுங்கள். உங்களுக்கு உடம்புல நோய் எதிர்ப்பு சக்தி என்பது இந்த காலகட்டங்களில் ரொம்ப ரொம்ப குறைவு. ஸோ எந்த அளவுக்கு லைஃப்பில் நீங்கள் இம்யூனிட்டி பவர் அதிகப்படுத்துகிறீங்களோ அந்த அளவுக்கு உங்களுக்கு நல்லது. இந்த மாதம் முழுவதுமே யாரெல்லாம் நீங்கள் பெரிய லெவலில் ஷேரில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணணும்னு நினைக்கிறீங்களோ இருபத்தி மூணாம் தேதிக்குள்ளே பண்ணுங்கள். ஸோ எல்லா விதமான யூக வணிகங்களும் ஏதோ ஒரு விதத்தில் உங்களுக்கு சின்ன சின்ன லாபத்தை கொடுப்பதற்கான வாய்ப்பு இருக்குது. அது ரேஸாக இருக்கட்டும், லாட்ரியாக இருக்கட்டும், குறிப்பாக நீங்கள் இந்த காலகட்டங்களில் ஷேர்ஸில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறதா இருக்கட்டும், டிஜிட்டல் கரன்சி வாங்குறதாக இருக்கட்டும், மியூச்சுவல் ஃபண்டில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறதாக இருக்கட்டும், எதுவாக இருந்தாலும் இருபத்தி மூணாம் தேதிக்குள்ளே பண்ணுங்கள். உங்களுக்கான வாய்ப்புகள், உங்களுக்கான லாபங்கள் கூடும். இந்த மாதத்தில் நீங்கள் கலைத்துறையில் இருந்தீங்கன்னா அந்தஸ்து புகழ் இருக்குது, பாப்புலாரிட்டி இருக்குது. அதுலேயும் புதன் தொடர்பு கொண்ட நியூ அக்ரிமெண்ட்டில் நீங்கள் சைன் பண்ணுறதுக்கு ஒன்றுக்கு மேற்பட்ட துறைகளில் நீங்கள் செயல்படுவதற்கான வாய்ப்புகள் அத்தனையும் உங்களுக்கு இருக்குது. நீங்கள் இந்த மாதத்தில் அரசியல் சார்ந்த துறைகளில் இருக்கிறவங்க கவனமாக இருங்க. அரசியல் இருக்கிறவங்களுக்கு எதிரிகளால் தொல்லைகள், பிரச்சனைகள், போராட்டங்கள் அத்தனையும் உண்டு. ஸோ இந்த மாதம் உங்களுடைய ஆறாம் இடத்துல செவ்வாய் இருக்கிறது. சர்வீஸை பொறுத்த வரைக்கும் பரவாயில்ல, ஐடியலாக இருப்பதற்கான வாய்ப்புகள் இல்லை. நீங்கள் வேலையில் எந்த வேலையில் ஒர்க் பண்ணிகிட்டு இருந்தாலும் உங்களுக்கு வேலையில் உங்களுக்கான அங்கீகாரம், ரெக்கக்னைஸ் கிடைப்பதற்கான வாய்ப்புகள் நிறையா இருக்குது. உங்களுடைய கொலீக்ஸ் உங்களுக்கு சப்போர்ட் பண்ணுறாங்களோ இல்லையோ, உங்களுடைய சுப்பீரியர் ஏதோ ஒரு விதத்தில் உங்களுக்கு கோஆப்ரேட் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் நிறையவே உங்களுக்கு உண்டு. ஸோ இந்த காலகட்டங்களில் நீங்கள் பெரிய லெவலில் உடல் உழைப்பு இல்லாமல் சம்பாத்தியம் பண்ணுறதுக்கான வாய்ப்பு இந்த மாதம் பதினெட்டாம் தேதிக்கு அப்புறம் குரு பகவானுடைய பயிற்சிக்கு அப்புறம் இருக்குது. குறிப்பாக உங்களுடைய ராசியிலே ராகு, அவரும் குரு பகவானுடைய நட்சத்திரத்தில் இருக்கிறது. உங்களுக்கு இறைக்க இயற்கையிலேயே தெய்வ அனுகூலம் கிடைப்பதற்கான வாரமாக மாதமாக இந்த மாதம் உங்களுக்கு இருக்குன்னு தான் சொல்லணும். ஸோ இந்த மாதத்தில் பெருசாக உங்களுக்கு கிரானிக்காக ஏதாவது டிசீஸ் இருந்தால் அது ஏதோ ஒரு விதத்தில் குறையும். கடன் பெரிய லெவலில் இருந்தாலும் கடன் குறைவதற்கான ஒரு சூழ்நிலைகள், அது சம்மந்தப்பட்ட அறிகுறிகள் உங்களுக்கு ஏற்படும். ஸோ இந்த மாதத்தில் நீங்கள் மகாவிஷ்ணுவை வழிபாடு பண்ணுங்கள். குறிப்பாக துர்க்கையும் காளியும் தரிசனம் பண்ணுங்கள். எங்கெல்லாம் சிவன் இருக்காரோ சிவாலயங்களை சிவனுடைய வழிபாடு, அர்ச்சனை, ஆராதனை பண்ணுங்கள். ஒரு சில பிரச்சனைகள் உங்களுக்கு குறையும். நன்றி, வணக்கம்.